வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இபிஎஸ் பென்ஷன் மாதம் ரூ. 20,000 சம்பளம் வாங்குறவங்களுக்கு என்ன கார்பஸ் அமௌண்ட் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இது பார்ட் 2 வீடியோ. இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த தொகை வந்து ஒரு 2400 வந்து உங்களோடதும் 1150 வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனத்தோடதும் மொத்தம் 3550 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் கார்பஸ் அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவே ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா 42,600 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே பணம் வந்து பார்த்திங்கன்னா 8.25% வட்டியோட ஆண்டுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. அப்படி அதிகரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா 42,000க்கு வந்து 42,600லேருந்து வந்து பார்த்திங்கன்னா 68,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3514 ரூபா, அதாவது நீங்கள் சராசரியாக ஒரு 15,000 சம்பளம் வாங்குறீங்க 25 ஏஜில், உங்களுக்கு 60 வயசு ஆகும்போது 35 ஆண்டு கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் பென்ஷனாக வந்து பார்த்திங்கன்னா 3514 ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. இதே வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதியம் வந்து 35 வருஷமும் 15 ஆண்டுகளுக்கு 15 வருஷத்துக்கு அப்படி 15,000 வாங்கும்போது உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாதத்துக்கு ஒரு 7,500 வரைக்கும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து எப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 7500 இன்ட்டு 12 இன்ட்டு 20ன்னு போடும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 18 லட்சம், அதாவது பார்த்தீங்கன்னா மாதத்திற்கு 7,500 ரூபாய். ஓய்வூதியத்தின் மொத்த தொகை மாற்றுவது கடினம். ஆனால் நீங்கள் ஓய்வு பெற்ற பிறகு 20 ஆண்டுகளுக்கு 60 முதல் 80 ஆண்டுகள் வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த 7,500 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிடுங்க மக்களே. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.